காய் என்னதுன்னு உங்கள் யாருக்கா தெரியுமா? நிச்சயமாக இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியாது. தொண்ணூறுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இது என்னன்னு தெரியும். கிளாக்காய், கெலாக்கான்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் வாசலில் வந்து இந்த தள்ளுவண்டியில் வந்து அதாவது வேர்க்கடலை, இந்த கிளாக்காய், இலந்தப்பழம், நெல்லிக்காய், மாங்காய் அதோடு வந்து நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இது வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடியது. உண்மையிலே ஹார்ட் ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நெட்டில் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். இதனுடைய ஒரு இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. அதை விட பெரிய விஷயம் இப்போ அடுத்து நான் சொல்ல போகிறது தாங்க.
பேக்கரியில்
கலர் போட்டு ரெட் கலரில் போட்டு விற்பாங்க. இதை பேக்கெட் பண்ணிப்பாங்க. இது கேக், பிஸ்கெட்ஸ்க்கெலாம் வந்து இது வந்து டெக்கரேஷனுக்காகவும் சுவைக்காகவும் இதை சேர்ப்பாங்க இதை. ஆனால் இதையும் ஒருத்தர் வந்து இது அஞ்சு பீஸ் உள்ளே இருக்குது, இது வந்து அஞ்சு ரூபாய் இது பேக்கெட்டு. அதை விட இதில் ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் இன்னோவேட்டிவாக அவங்க செஞ்சுருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது, அந்த அவங்க பேக் பண்ண விதம். அதையும் வந்து அந்த மளிகை கடையில் வந்து அவங்க வந்து சரி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி விற்கிறதுக்கு தொங்க விட்டுருந்தாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லலாம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். இந்த பழமொழியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரத்தில் இருக்க பலாக்காயை விட கையில் இருக்க கிளாக்காய் எவ்வளவோ மேலுன்னு.